ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கொரியர் maggie எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அதில் மேகியை போட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி சூடாயிருச்சு பாருங்கள். அதில் மேகியை போட்டுடலாம். maggie போட்டாச்சு. maggie உடச்சி விடணும்னு அவசியம் இல்லை, அப்படியே போட்டுடலாம். அப்படியே போட்டு நல்லா கொதித்து அது ஒரு ஒரு நிமிஷத்துலேயே வெந்துடும். நல்லா ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, வெந்துருச்சு பாருங்கள். அதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துருவோம். அந்த தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருவோம். அதுக்கு முன்னாடி அந்த பூண்டு கொஞ்சம் அதுக்கு சேர்க்குறதுக்கு பூண்டை கட் பண்ணிக்கிறேன். பொடி பொடியாக பூண்டை கட் பண்ணி வச்சுருவோம். அந்த கொரியன் மேகிக்கு பூண்டு போட வேண்டியது இருக்கும், அதனால் பூண்டை கட் பண்ணுறேன். maggie வெந்துருச்சு. மேகியை வடிகட்டிடுவோம். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஒரு கிண்ணம் எடுத்துக்குவோம். அந்த கிண்ணத்தில் சில்லி ஃப்ளாக்ஸ் கொஞ்சம் போடுவோம். ஒரு ஸ்பூன் போடுங்க, கொஞ்சமாக போட்டால் போதும், காரம் நிறையா இருப்போது. அதுக்கப்புறம் maggie கொடுத்துருப்பாங்கள்ல அந்த மசாலா, அந்த மசாலா போட்டுருவோம். அப்புறம் சாஸ், டொமேட்டோ சாஸ் என்கிட்ட இருந்து எந்த சாஸ் பிடிக்குமோ அந்த சாஸ் ஊற்றிக்கலாம். நான் டொமேட்டோ சாஸ் ஊற்றிருக்கிறேன். அப்புறம் ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு ஆயில் காஞ்சதும் நம்ம நறுக்கி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த பூண்டை சேர்த்துருவோம். பூண்டு நல்லா கொஞ்சம் ஒரு செவந்த நேரம் வரும்போது எடுத்து நம்ம அந்த மசாலா ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல அதில் ஊற்றிடலாம். செவந்துருச்சு பாருங்கள். ரொம்ப கருகிற போது லைட்டாக செவந்தாலே போதும். அந்த மசாலாவில் ஊற்றிட்டேன் பாருங்கள். ஊற்றிட்டு ஒரு நல்லா ஒரு ரெண்டு வாட்டி நல்லா கிண்டி விட்டுட்டு maggie நம்ம வடிகட்டி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை உள்ளே சேர்த்துடலாம். உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த ஆயிலே அந்த போட்ட அந்த மசாலாலாம் நல்லா வெந்துடும். இது வந்து டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாய், thanks for வாட்சிங்.